என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் என்ற நீ நாவல் பகுதி ஏழு. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். இரவு ஆராத்யாவும் அப்பா தாத்தாவும் ஒன்றாக அமர்ந்து உண்ணும் போது அவர்கள் வேதா பற்றி தான் பேசிக்கொண்டார்கள். மாமா, இந்த மாதிரி ஒரு இளைஞனை இந்த காலத்துல பார்க்கவே முடியாது. அப்பாவுக்கு வியப்பு தாளவில்லை. ஆமாப்பா, வீட்டுல இருக்கிறவங்க மேல எவ்வளவு பாசமா இருக்கான். இந்த பையனை கட்டிக்க போற அந்த பொண்ணு உண்மையிலேயே லக்கி தான். ஆமா மாமா, நான் மேனேஜர் பாலாஜி கிட்ட அவனை பத்தி இன்னும் நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அவனுடைய அத்தை பொண்ணதான் அவன் கல்யாணம் செஞ்சுக்க போறானாம். பல வருஷ காதலாம். அவனுடைய அப்பாவுக்கு திடீர்னு ஒரு கை கால் உதவாம போயிடுச்சான். அது வரைக்கும் கணவனை இழந்த தன்னுடைய தங்கச்சியையும் மகளையும் தான் கூடவே வச்சு பாத்துக்கிட்டாராம். வேதா டுவெல்த் எக்ஸாம் முடிச்ச நேரத்துலதான் அவனுடைய அப்பா படுக்கையில விழுந்துட்டாராம். அந்த நேரம் வேதாவோட அத்தை பொண்ணு பத்தாம் வகுப்பு எக்ஸாம் எழுதி இருந்தாளாம். அண்ணன் படுக்கையில விழுந்ததும், இனி என்னுடைய மகளை யார் படிக்க வைப்பா, அவளுடைய படிப்பை இதோட நிறுத்திடலாம் அப்படின்னு அத்தை சொல்லும் போது, இல்ல அத்தை, அவ படிக்கட்டும், நான் அவளை படிக்க வைக்கிறேன்னு சொல்லி குடும்ப பொறுப்பை தூக்கி தோல்ல வச்சுக்கிட்டானாம். பதினெட்டு வயசு வரைக்கும் ஊர்லயே சின்ன சின்ன வேலைகளை பார்த்தவன் பதினெட்டு வயசு ஆனதும் துபாய்க்கு வந்திருக்கான். துபாய் வந்தாலும் சின்ன சின்ன வேலைகளை பார்த்துக்கிட்டே டிகிரியையும் முடிச்சிருக்கான். இப்போ எம்பிஏ முடிச்சிருக்கான். குடும்ப பொறுப்பையும் சுமந்துகிட்டு அவனுடைய தங்கச்சியையும் படிக்க வச்சு அத்தை பொண்ணையும் படிக்க வச்சிருக்கான். இப்ப அவனுடைய அத்தை பொண்ணு எம்பிஏ முடிச்சிட்டாளாம், வேலைக்கும் போயிட்டு இருக்காளாம். அவன் தங்கச்சியும் படிப்பை முடிச்சிருக்கா. நல்ல ஒரு வேலை இப்பதான் கிடைச்சிருக்கு. சின்ன வயசுலயே அவனுடைய அத்தை, என் பொண்ணு உன்னுடைய பையனுக்கு தான், வெளியே எங்கேயும் கட்டி கொடுக்க நான் விரும்பல அப்படின்னு சொல்லி இருக்காங்க. இப்ப ஏதோ ரெண்டு மாசத்துல கல்யாணம் நடக்க போகுது. ஓ அப்படியா? ஆமா மாமா, கல்யாணத்துக்கு அவன் நம்ம ரெண்டு பேரையும் கூப்பிட்டாலும் இல்லாட்டியும் நாம ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு கண்டிப்பா போகணும். அவன் எதிர்பார்க்காத ஒரு பெரிய கிஃப்ட அவனுக்கு நாம கொடுக்கணும். அப்பா கூற, ஆமாப்பா, நீங்க கொடுத்த செக்க அவர் யூஸ் பண்ற மாதிரி எனக்கு தெரியல. ஆராத்யா கூற, உண்மைதாமா, அடுத்தவன் காசுக்கு ஆசைப்படாத ஒரு நல்ல உள்ளம் அந்த பையன்கிட்ட இருக்கு. அதுக்காகவே அவன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆராத்யா உணவை முடித்து கொண்டே எழுந்து செல்ல, நம்ம ஆராத்யாவுக்கு ஏத்த பையன்பா. அவனுடைய வாழ்க்கையில அவனுடைய அத்தை பொண்ணு இல்லாம இருந்திருந்தா இவனையே மருமகனாக்கி இருக்கலாம். இவன் தான் மாப்பிள்ளன்னா ஆராத்யா கூட கல்யாணம் வேண்டான்னு சொல்லி இருக்க மாட்டா. தாத்தா குரலை தாழ்த்தி கூறினார். ஆமா மாமா, என்னுடைய மனசுல கூட அப்படி ஒரு எண்ணம் எழாம இல்ல.
அப்பாவும் கூற இருவரும் பேசிக்கொண்டது ஆராத்யாவின் செவியில் விழுந்தாலும் எதுவும் காதில் விழவில்லை என்பது போல் அவள் மாடி ஏறி சென்றாள். இரண்டு நாட்கள் ஓடிவிட்டது. வேதா அலுவலகத்தில் ஏதோ வேலையாக இருக்கும் போது அவனது செல்லுக்கு ஒரு அழைப்பு வந்தது. செல்லை எடுத்து பார்த்தான். அப்பா தான் அழைக்கிறார். இந்த நேரத்தில் அப்பா அவனை அழைக்கவே மாட்டார். இப்போது என்ன திடீரென்று அழைத்திருக்கிறார்? பதற்றத்தோடு செல்லை எடுத்து அப்பா சொல்லுங்க என்றான். வேதா, சௌந்தர்யாவும் அத்தையும் வீட்டை விட்டு போயிட்டாங்கப்பா. என்னப்பா சொல்றீங்க? ஆமாப்பா, சௌந்தர்யாவுக்கு நம்ம வீட்டுல இருந்து வேலைக்கு போய் வர ரொம்ப சிரமமா இருக்காம். அதனால அவளுடைய ஆபீஸ் பக்கத்திலேயே ஒரு வீடை வாடகைக்கு பார்த்திருக்காங்களாம். இப்பதான் ரெண்டு பேரும் சொல்லிட்டு கிளம்பி போறாங்க. அப்பா வேதனையோடு கூற, அப்பா அவங்கள அவங்க போக்குக்கு விடுங்க. ரெண்டு பேரும் மனசுல ஏதேதோ நினைச்சு பயந்துட்டு இருக்காங்க. ரெண்டு மாசம் தானே, எல்லாம் சரியாயிடும். இல்ல வேதா, எனக்கு அப்படி தோணல. எனக்கு என்னவோ சௌந்தர்யா வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்க போறாளோன்னு தோணுது. என்னப்பா சொல்றீங்க? அதிர்ச்சியோடு வேதா கேட்க, ஆமாப்பா, அத்தையும் சௌந்தர்யாவும் பேசிக்கிட்டதை வச்சு எனக்கு அப்படி தோணுது. அப்படி என்ன பேசிக்கிட்டாங்க? வேதா ஒரு பிச்சைக்காரன், அவனுக்காக உன்னை தேடி வந்த நல்ல வாழ்க்கையை நீ தொலைச்சிடாதேன்னு அத்தை சொல்றா. சௌந்தர்யாவும் நான் யோசிக்காம இல்ல, ஆனா சட்டுன்னு என்னால ஒரு முடிவை எடுக்க முடியல. வேதாவுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? வேதாவோட தயவுல தான் நம்ம இத்தனை நாள் வாழ்ந்துட்டு இருந்தோம். என்னை படிக்க வச்சதும் வேதா தான். அதனால வேதா கிட்ட எப்படி பேசுறதுன்னே தெரியல அப்படின்னு சொன்னாப்பா. அப்பா, இதை வச்சு நீங்க எப்படி சௌந்தர்யா வேற ஒருத்தரை கல்யாணம் செஞ்சுக்க போறதா சொல்லுவீங்க? அவ மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்கு, அது என்னன்னு எனக்கு தெரியும். மத்தபடி அவ எனக்கு துரோகம் பண்ணிட்டு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டெல்லாம் போக மாட்டா. இல்லப்பா, என் மனசுல அப்படிதான் தோணுது. அதை உன்கிட்ட சொல்லாம இருந்தா தப்பாயிடும்னு தோணிச்சு, அதுதான் சொல்லிட்டேன். தப்பா இருந்தா மன்னிச்சிடுப்பா. தப்பெல்லாம் இல்லப்பா, அவங்க ரெண்டு பேரும் நடந்துக்கிற விதத்தை பார்க்கும்போது எல்லாருக்கும் அப்படிதான் தோணும். ஆனா அவ மனசுல இருக்கிற பயம் வேற. என் ஊதியம் ரொம்ப கம்மியா இருக்கு, அதை வச்சு வாழ்க்கையை நடத்த முடியாதுன்னு அவ பயப்படுறா. அதை நான் பாத்துக்கிறேன்ப்பா. துளசி பொண்ணு பார்க்க இன்னைக்கு தானே வராங்க. ஆமாப்பா, அதுக்கு கூட நிக்காம ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டாங்க. நான் எவ்வளவு சொல்லியும் கேட்கல. அம்மாவும் எவ்வளவோ தடுத்து பார்த்தாங்க. ஆனா ரெண்டு பேரும் கேட்கவே இல்ல. சரி விடுங்கப்பா, பாத்துக்கலாம் என்று கூறும்போது கூட சௌந்தர்யா தன்னை தாண்டி செல்ல மாட்டாள் என்ற ஒரு நம்பிக்கை அவன் மனதில் இருந்தது. இதே நேரம் சௌந்தர்யாவும் அவள் அம்மாவும் புது வீட்டை எட்டி இருந்தனர். வீட்டை சுற்றி பார்த்து கொண்டிருக்கும் போது அந்த விலை உயர்ந்த கார் வீட்டு வாசலில் வந்து நின்றது. அதிலிருந்து கம்பீரமாக இறங்கி வந்தான் அசோக். அவனை கண்டதும் சௌந்தர்யாவும் அவள் அம்மாவும் வாசலுக்கு ஓடி வந்து அவனை வரவேற்றனர். என்ன சௌந்தர்யா, வீடு எப்படி பிடிச்சிருக்கா? அசோக் கேட்டான். எந்த வீடு பிடிக்கலன்னு எப்படி சார் சொல்ல முடியும்?
என்ன ஆண்டி, உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கா? ரொம்ப பிடிச்சிருக்கு தம்பி. சரி ஆண்டி, நீங்களும் சௌந்தர்யாவும் என்ன முடிவெடுத்திருக்கீங்க? ஆறு மாசம் முன்னாடிதான் என்னுடைய அப்பாவோட ஃப்ரெண்டு மூலமா சென்னையில இப்படி ஒரு கம்பெனியை ஓபன் பண்ணோம். கம்பெனியை ஓபன் பண்ண மறுவாரமே நானும் அப்பாவும் இங்க சென்னைக்கு வந்தோம். ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருந்த சௌந்தர்யாவை பார்த்ததும் எனக்கு பிடிச்சு போச்சு. நான் யோசிக்கவே இல்லை. அப்பவே சௌந்தர்யாவை கூப்பிட்டு என்னுடைய மனசுல இருந்த காதலை சொல்லிட்டேன். இல்ல என்னுடைய மாமா மகன் எனக்காக இருக்கான் அப்படி இப்படின்னு இன்னும் ஏதேதோ சொன்னான். நான் எதையும் காதுல வாங்கிக்கல. உன்னுடைய மாமா பையனுக்கு ஒரு கோடி கொடுக்க நான் தயாரா இருக்கேன். அதை வாங்கிட்டு அவனை ஒதுங்கிட சொல்லு. உனக்கு பேச பயமா இருந்தா நான் அவன்கிட்ட பேசுறேன்னு சொல்லி சொன்னேன். ஆனா முடியாது, எனக்கு அவன் தான் வேணும்னு சொல்லிட்டு போயிட்டான். ஆனா நான் விடல. ஏன்னா எனக்கு சௌந்தர்யா அவ்வளவு முக்கியம். எனக்கு சௌந்தர்யாவா அவ்வளவு பிடிச்சிருந்தது. இவ எனக்கு மனைவியா வரணும்னு நான் முடிவே பண்ணிட்டேன். எங்க தங்கி இருந்த ரெண்டு மாசமும் சௌந்தர்யாவை என் பக்கம் இழுக்க நான் படாத பாடுபட்டேன். சௌந்தர்யா மனசு மாறாம இல்ல, ஆனாலும் மாமா மகன் என்ன நினைப்பான்னு ஒரு பயம். நான் துபாய் திரும்பி போகும்போது நான் இன்னும் நாலு மாசம் கழிச்சு திரும்பி வருவேன், நீ நல்ல ஒரு பதிலா எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்க இருந்து கிளம்பி போனேன். உன்னால முடிவெடுக்க முடியலன்னா என்னை பத்தி உன் வீட்டுல சொல்லு, வீட்டுல இருக்கிற பெரியவங்க நல்ல முடிவா எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் துபாய் போனேன். சௌந்தர்யா இதை பத்தி உங்ககிட்ட ஏதாவது சொன்னாலான்னு தெரியல. இல்ல தம்பி, அவ அப்பவே என்கிட்ட வந்து இந்த விஷயத்த சொன்னா. நானும் அப்பவே அவ மாமா பையனை விட நீங்க தான் அவளுக்கு சரியான ஜோடின்னு சொல்லிட்டேன். ஆனா அவதான் இப்பவும் யோசிச்சுட்டே இருக்கா. பாத்தீங்களா ஆண்டி, அவ சொந்தமா முடிவை எடுக்கவும் மாட்டா, பெரியவங்க எடுத்து கொடுக்கிற முடிவை ஏத்துக்கவும் மாட்டா. ஆனா என்னால சௌந்தர்யாவை மறக்க முடியல. நேத்து சென்னை வந்ததும் முதல் வேலையா சௌந்தர்யாவை பார்க்க ஓடோடி வந்தேன். ஆனா சௌந்தர்யா இப்பவும் ரெண்டு மனசோட தான் இருக்கா. அவளுக்காக இந்த வீட்டையே வாங்கி கொடுத்திருக்கேன். இப்பவும் மனசை மாத்தி காட்டி ரொம்ப கஷ்டம் ஆண்டி. சௌந்தர்யா அவளுடைய மாமா பையனை பத்தி சொன்னதை வச்சு பார்க்கும்போது அவன் சௌந்தர்யாவுக்கு எந்த விதத்திலையும் ஏத்தவனே கிடையாது. சௌந்தர்யாவோட அழகென்ன, படிப்பென்ன, அவளுடைய திறமை என்ன, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவன் சௌந்தர்யாவோட கால் தூசுக்கு கூட வரமாட்டான். அவன் சௌந்தர்யாவை படிக்க வச்சிருக்கலாம், அவன் தயவுல நீங்க வாழ்ந்திருக்கலாம். அதுக்கெல்லாம் ஒரு விலையை போட சொல்லுங்க. அவன் கேக்குற காசை ஒரே செக்குல கொடுக்க நான் தயாரா இருக்கேன். நான் மட்டும் உத்தமனெல்லாம் இல்ல, ஒரு பொண்ணு கூட வாழ்ந்துட்டு இருந்தேன். ஆனா அவளை விட அழகான சௌந்தர்யாவை பார்த்ததும் அவளை கழட்டி விட்டுட்டேன் என்று கூறியவன் சௌந்தர்யாவை பார்த்தான். எங்க பாரு சௌந்தர்யா, நீ மட்டும் சரின்னு ஒரு வார்த்தை சொல்லு, உனக்கு நம்ம கம்பெனியை விட பெரிய கம்பெனியில வேலை வாங்கி கொடுக்கறேன்.
ஆராத்யா குரூப்ஸ பத்தி நான் உனக்கு சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அவங்க ரெண்டு மாசத்துல இங்க ஒரு புது கம்பெனியை ஓபன் பண்ண போறாங்க. என்னுடைய பெரியப்பாவோட கம்பெனி தான். நான் சொன்னா உனக்கு கண்டிப்பா அங்க வேலை போட்டு கொடுப்பாங்க. இன்டர்வியூ இருக்கும், அதை நீ அட்டன் பண்ணணும். அது வெறும் கண் துடைப்பு தான். வேலை உனக்கு உறுதி. நான் சொன்னா பெரியப்பா தட்ட மாட்டாரு. இந்த வேலை விஷயத்த பத்தி கூட நான் துபாய் போறதுக்கு முன்னாடி உன்கிட்ட சொல்லிட்டு தான் போனேன். இனி முடிவெடுக்க வேண்டியது நீதான். என்ன சொல்ல போற? சார், நீங்க சொன்னதெல்லாம் சரிதான். ஆனா என் மாமா பையனை நினைக்கும் போது ரொம்ப பயமா இருக்கு. அவன் போன்ல பேசும் போதெல்லாம் நான் தான் உன்னை படிக்க வச்சேன், ஏன் தயவுல தான் நீங்க இருக்கீங்கன்ற மாதிரியே பேசிட்டு இருப்பான். அதனாலேயே என் மனசுல ஒரு பெரிய குற்ற உணர்ச்சி, உங்களை கல்யாணம் பண்ணிக்க ஒரு தயக்கம். இப்படி பேசினா எப்படி சௌந்தர்யா? அப்ப நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு காலத்துக்கும் கஷ்டப்பட போறியா? நீ ஒரு அழகு தேவதை சௌந்தர்யா. உன் அழகுல நம்ம ஆபீஸ்ல மயங்காதவங்களே கிடையாது. அவன் அவன் உன்னை புகழ்ந்து பேசுறான். இந்த அழகை ரசிக்கிற ஒரு பாக்கியம் கூட உன் மாமா மகனுக்கு கிடையாது. நீ தேவையில்லாம அவனை நினைச்சு உன் வாழ்க்கையை கெடுத்துக்கிற. நான் உனக்கு ஒரு வாரம் டைம் கொடுக்கறேன். நீ நல்லா யோசிச்சு எனக்கு நல்ல ஒரு பதிலா சொல்லு போதும். ஓகே சார், நான் யோசிச்சு நல்ல ஒரு முடிவை சொல்றேன். ஓகே, அது போதும். நீ நோன்னு சொன்னாலும் இந்த வீட்டை நான் உன்கிட்ட இருந்து பிடுங்கிட மாட்டேன். இது உனக்குதான். உன் அழகுக்கு கோடி கோடியா கொட்டி கொடுக்கலாம். இந்த வீட்டை நான் கொடுக்க மாட்டேனா என்று கூறியவன் சௌந்தர்யாவின் அம்மாவை பார்த்தான். ஆண்டி, உங்க பொண்ணுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு எடுத்து சொல்லுங்க. ஒரு வாரம் வரைக்கும் வெயிட் பண்ண ரொம்ப கஷ்டமா இருக்கு. முடிஞ்சா நாளைக்கு எனக்கு நல்ல ஒரு பதிலா சொல்லுங்க என்று கூறிவிட்டு அவன் சென்றான். அவனது கார் அங்கிருந்து சென்றதும், என்னம்மா இது, இவரு இப்படி சொல்லிட்டு போறாரு, வேற எப்படி சொல்லிட்டு போவாரு? நீ தேவையில்லாம வேதாவை நினைச்சு வேதனைப்பட்டுட்டு இருக்க. அதுதான் அந்த தம்பி சொல்றாருல, அவன் கேக்குற காசை கொடுக்க தயாரா இருக்கிறதா? இல்லம்மா, அத்தை மாமா. என்னடி அத்தை மாமா? நீ நாளைக்கு கஷ்டப்பட்டா அவங்களா வந்து உன் கூட உட்கார்ந்து கஷ்டப்படுவாங்க. அவன் அவன் விதியா அவன் அவன் தான் அனுபவிக்கணும். நல்ல ஒரு வாழ்க்கை உன்னை தேடி வந்திருக்கு, தேவையில்லாம அதை மிஸ் பண்ணிடாத. அவ்வளவு மட்டும்தான் நான் சொல்லுவேன். நாளைக்கு அந்த தம்பி கிட்ட போய் அவரை கல்யாணம் பண்ணிக்க நீ தயாரா இருக்கேன்னு சொல்லு. புரியுதா? புரியாம இல்லம்மா, ஆனா வேதா, கொஞ்சம் இந்த வேதா புராணத்தை நிறுத்துறியா? வேதா கிட்ட பேச உனக்கு பயமா இருந்தா நான் பேசுறேன். நீ அந்த தம்பிக்கு ஓகே மட்டும் சொல்லு போதும். எது வந்தாலும் நான் பாத்துக்கிறேன். மனதில் ஏதோ முடிவு செய்த சௌந்தர்யா, சரிம்மா என்றாள். சமத்து, இப்ப தாண்டி நீ என் பொண்ணு, இனி தாண்டி நீ ராணி மாதிரி வாழ போற அம்மா கூற அப்படி ஒரு வாழ்க்கையை இப்போதே அவள் கனவு காண ஆரம்பித்து விட்டாள். பகுதி ஏழு நிறைவடைந்தது. பகுதி எட்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.